Channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு வாரமாக கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதால நம்ம MRB exam, நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் physiotherapy வந்து நான் கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் கொஞ்சம் வேறு டாபிக்லாம் போயிட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் அது சைட் பை சைடு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நம்ம நாலேஜ்க்காக தான் படிக்கணும். நீங்கள் நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் எங்கே போனாலும் யூஜி சப்ஜெக்ட் இந்த சிலபஸ், இப்போ எக்ஸாம் படிக்கிற சிலபஸை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நாலேஜ் வளர்த்துக்கணும்னு படிங்க. இது MRB எக்ஸாமுக்கு தான் படிக்கணும்னா வேலைக்கு ஆகாது. ஏன்னா 20,000 பேர் மினிமம், பயமுறுத்துக்காக சொல்ல, 20,000 பேர் எழுதுவாங்க, அதில் 47 போஸ்டிங் தான் வேக்கண்ட்டு. நீங்கள் நாலேஜ் வளர்த்துக்கணும், நீங்கள் தொழில் கிளினிக்லேயும் ஜெயிக்க முடியும், அகாடமிக்கில் ஜெயிக்கணும், ஒரு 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 நாலேஜ் எவ்ரிடே வளர்க்கணும்னு தான் படிக்கணும். முடிஞ்சு பாஸ் பண்ணுற எக்ஸாம்பிள் படித்தா நத்திங்கே, ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. அந்த மோட்டிவில் படிங்க. நாலேஜ் வளர்க்கணும், ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதுதான் உங்களுடைய கான்செப்ட், சீக்ரெட்டு. அதான் நம்ம சேனலோட நோக்கமும். இந்த பிசியோதெரப்பியில் வந்து இப்போ என்ன நடக்குதுன்னா, வந்து எந்த குறையும் யார்ட்டையும் கண்டுபிடிக்காதீங்க. நீங்கள் வந்து அதுலேருந்து பாசிட்டிவ் எடுத்து மேலே வாங்க. இப்போ 90% நான் தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் எக்ஸாம் நேரம் போயிருப்பேன் எல்லா காலேஜ்லையும். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா 90%, 10% விட்டுருங்க. ஒன்று, சப்ஜெக்ட் நாலேஜ் தமிழில் புரியவே கிடையாது. ஒன்றும் கிடையாது. ரெண்டு லைன் எக்ஸசைஸ் தெரப்பியும் எலக்ட்ரோதெரப்பி அண்ட் பயோமெக்கானிக்ஸ், இது மூணுமே எடுத்துக்கங்க. இதுதான் நம்மளுடைய ஹார்ட் ஆஃப் பிசியோதெரபிமா. தமிழில் ஒரு இதுவும் புரிய மாட்டேங்குது. இதுதான் பிரச்சனையே நமக்கு. தமிழில் லாங்குவேஜ் அதை வந்து எலிஜிபிள் டெஸ்ட் வச்சாங்களா, புரிஞ்சிச்சா? அதால் தமிழில் என்னுடைய கனவு என்னென்னா, நம்ம சேனலில் யூஜி சிலபஸையும் பிஜி சிலபஸையும் தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணணும், ஈஸியாக புரிய வைக்கணும். அதான் என்னுடைய கனவு. ரொம்ப இது முடியும், டைம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகும். என்னுடைய ஃபியூச்சர் கனவு கண்டிப்பாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். டைம் இருக்கும்போது ஒரு டாப்பிக்கையும் எக்ஸ்பிளைன் தமிழில் அழகாக சிம்பிளாக எளிமையாக சொல்லணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து 70 வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி. உங்களுடைய சப்போர்ட்டு தான் என்னுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு எளிமையாக நாலேஜ் வளர்க்குற மாதிரி சிம்பிளாக புரியணும். ஏன்னா 90% ஸ்டூடெண்ட் ஜெயிக்காமல் போகிறது காரணம் பிசியோதெரப்பியில் வந்து ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வீக்காக இருக்குது. அதான் பேஸ்மெண்ட்டாக வீக்கு, அந்த கதை தான் அது, சரிங்களா? அதெல்லாம் வந்து ஃபண்டமெண்டலே வீக் ஆகிடுறோம். இதை நல்லா தெரிஞ்சவங்க சொல்லி தர்றதில்ல, அவங்களும் அடிபட்டு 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 கட்டுறதுல வாழ்க்கை 20-30 வருஷம் போயிடுது. இதுதான் பிரச்சனை. கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது, கிளினிக்கல் ஸ்கில் இருக்குது, அகாடமிக் ஸ்கில் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, இன்டர்நேஷ்னல் எப்படி ஜெயிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னா, நான் ஏற்கனவே அடிப்பட்டதால் போயிட்டு வந்திருக்கேன். அதால் வந்து ஜெயிச்சனோட தோல்வி அடைஞ்சவன் தான் நிறையா வழிகள் தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? எப்படி ஜெயிக்கிறது அப்படின்ட்டு. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பிடிச்சதா எடுத்துங்க, பிடிக்கலாம் விட்டுறலாம், அவ்வளோதான். யாருமே நம்ம இது பண்ண முடியாது. நம்ம சொல்கிற விதங்கள் இருக்குது. நீங்கள் வந்து யாரையும் குறை சொல்லாமல் நம்ம ஃபீல்டில் வந்து எப்படி, அதுக்கு தான் கவுன்சில் நான் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஸ்டாண்டர்டைஸ் இல்லை, கம்மி சம்பளம் கொடுத்தா நாலேஜும் வளர்த்துக்க மாட்டான், ஒர்க் பண்ணுறதும் வீணாக போயிடுவான். அதுதான் உண்மை இங்கே நடக்கிறது தமிழ்நாட்டில். அதை வந்து அதுலேயும் நம்ம பாசிட்டிவ் எடுத்து மேலே வரணும். நம்ம ஒரு பெஸ்ட்டாக கொடுப்போமே, நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்களே, அந்த நம்பிக்கை தான் நம்மளுக்கு. அதை நம்ம யாரையும் குறை சொல்லி வருத்தப்பட்டால் நம்ம டைம் நம்ம ஹெல்த்து வீணாக இருக்கும். பாசிட்டிவ் எடுத்து மேலே வாங்க.
ஒரு நாள் நீங்கள் ஜெயிச்சாவுங்க. நாலேஜை வளர்த்துக்கிட்டே இருங்க, அதுக்காக படிங்க. மேபி ஜனவரியில் இருக்கும். ஹெல்த் மினிஸ்டர் லாஸ்ட் வீக்கில் வந்து அந்த சைடு பேசும்போது சொல்லியிருந்தாங்க, ஜனவரி கண்டிப்பாக எக்ஸாம் அந்த டைமில் தான் வரும். இல்லை டிசம்பர் கடைசியில் ஜனவரி கண்டிப்பாக வச்சே ஆகணும். ஏன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணியாச்சு, 1000 ரூபா கட்டிட்டோம். 20,000 பேருக்கு மினிமம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அது எவ்வளோ ஸ்ட்ரென்த்துன்னு நம்ம நெட்டில் போய் பார்த்தா தெரியும். போட சொல்லுவாங்க எவ்வளோ பேர் எழுத போகிறாங்கன்னு. அது கம்ப்யூட்டர் பேஸ்டு தான், சரிங்களா? இப்போ நீட் இந்த வருஷமும் கண்டிப்பாக கம்ப்யூட்டரில் வரப்போகுது, அதுதான் உண்மை. அதால் நம்ம வந்து ஜேஇலாம் கம்ப்யூட்டர்லலாம் இருக்காங்க. அதை நீங்கள் முடிஞ்சால் கம்ப்யூட்டர் சைடு போயிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மவுஸ் வச்சு எப்படி கிளிக் கொஸ்டின் ஆன்சர் எப்படி கிளிக் பண்ணி அதிலே பண்ணுறது, இதுதான் முக்கியம். நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுறோம், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மேபி டிசம்பர் கடைசி ஜனவரிலாம் நம்ம வந்து ஆன்லைன்லேயே கொஸ்டின் பிடிஎஃபாக எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அப்ளை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இது நம்ம ஒரு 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 முயற்சி தான், சரிங்களா? அதனால் நம்ம சேனல் மூலியம் நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்லோட் பண்ணி கொஸ்டினை வந்து ஒரு 100 கொஸ்டின் எடுத்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம் கம்ப்யூட்டர் பேஸில், ஓகேங்களா? அதெல்லாம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் தான். 50க்கு 40%னா 50க்கு 20 மார்க் எடுத்தால் தான், நீ எவ்வளோ தான் 100க்கு 90 மார்க் எடுத்தாலும் இங்கே ஃபெயில்லாம் வந்து உள்ளாரே போக முடியாது. எலிஜிபிள் டெஸ்ட் அதுக்கு தான் நான் தமிழில் முதல்ல வைக்கிறேன். 4வது சாப்டர் இயல் 4, மொத்தம் 9 இயல் இருக்குது. 4வது இயல் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஒரு டைம் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபுல்லாக எம்சிக்கு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அடுத்தது ஒரு மினிமம் ஒரு 5000 தமிழில் ஒரு 3000 கொஸ்டின் படித்தா கண்டிப்பாக எலிஜிபிள் ஆகலாம். 60-70 மார்க் எடுத்துக்கவே முடியும் கண்டிப்பாக. அதான் நம்ம உடைக்கிறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு நாலேஜுக்காக நம்ம ஃபீல்டுடைய ஒரு 4 பேர் பலனுடைய நோக்கம். இன்றைக்கி 800 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா பார்த்துங்க, எத்தனை 16 எத்தனை காலேஜ் வருது, 4 காலேஜ் ஸ்ட்ரென்த் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி 3 வருஷமாக கிளினிக்லேயும் டெவலப் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் என்னுடைய இதை வந்து மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மேலே மேலே வரணும், அதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம், இந்த சேனலுடைய முக்கியமான நோக்கம். அதால் வந்து நான் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணுவோம், டைம் வேல்யூபிளாக்குவோம், சரிங்களா? நல்லா புரிஞ்சு படிப்போம், ஓகேங்களா? இன்றைக்கி தமிழை வந்து பார்க்க போகிறோம். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இயல் 4, அதில் என்னென்ன சாப்டர் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு இயல்லையும் 4-5 சாப்டர் இருக்கும். இதில் வந்து மெயினாக இது என்ன ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா அறிவியல் தொழில்நுட்பம், ஓகேங்களா? செயற்கை நுண்ணறிவு, பெருமாள் திருமொழி, சே குலசேகர ஆழ்வார். இந்த ஆசிரியர் பேர் நல்லா நம்ம தமிழ் படிச்சுக்கோங்க. பரிபாடல் கீராந்தையார், இது இந்த மாதிரி ஆசிரியர் முக்கியமாக நாங்கள் வச்சுக்கணும். பரிபாடல் அப்படின்னா கீராந்தையார், பெருமாள் திருமொழினா குலசேகர ஆழ்வார், ஓகேங்களா? விண்ணை தாண்டி தன்னம்பிக்கை, இலக்கணம் பொது, இதுதான் வந்து பேசிக். நீங்கள் நல்லா தமிழில் படிச்சிருப்போம், ஒரு பேசிக் இலக்கணம், அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கடைசியில் அடுத்த மாதம் போட போகிறேன். எப்படி ஈஸியாக 20 மார்க் கிராக் பண்ணுறது தமிழில், அதுதான் ஒரு சீக்ரெட் இருக்குது. 20 பாயிண்ட் 20 கொஸ்டின் ஈஸியாக அடிக்கிறது சொல்லி தர போகிறேன். அதை நான் அடுத்து ஒவ்வொன்றா வரப்போகுது. லெசன்லாம் முடிச்சுட்டு அடுத்து பிளான் பண்ணுவோம், ஓகேங்களா? அதுதான் முதல்ல 20 மார்க் நீங்கள் எடுத்தே ஆகணுங்க. Physiotherapy மட்டும் படிச்சு இதில் போட்டோம் அப்படின்னா நீங்கள் எலிஜிபிளே கிடையாது. 20 எடுத்தால் தான் நீங்கள் இந்த மார்க்கே திருத்துவாங்க, Physiotherapy இதே போவாங்க, சரிங்களா? அதெல்லாம் இது முக்கியமாக தான் இதை முதல்ல போடுறது, ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்க அந்த ஏழு அப்படின்னா அறிவியல் தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு பற்றி ஃபுல்லாக பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், ஸ்டீஃபன் ஹாக்கிங் பற்றி ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க, விண்வெளி ஆராய்ச்சி பற்றி, அந்த காலத்தில் ஐன்ஸ்டீன் நியூட்டன் என்ன சொன்னாங்க, அதை பற்றி தமிழில் செயற்கை நுண்ணறிவு பற்றி கண்டிப்பாக செயற்கை நுண்ணறிவு தெரிஞ்சுக்கங்க. மெடிக்கல்னு வரப்போகுது. செயற்கை நுண்ணறிவுனா என்னங்க? Physiotherapy நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போய் அடிச்சிங்கன்னா அதில் ஒரு செல்கள்ஸ் பண்ணுறோன்னு சொன்னால் எது பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஒரு செகண்டில் அடிச்சு தூக்கி சொல்லி விட்ருவோம். இப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஒரு மணி நேரம் அசஸ் பண்ணி அதை ஒரு செகண்டில் சொல்லிவிடும். அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். எல்லா ஃபீல்டும் வரப்போகுது. மறுபடியும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக யூடியூப்பில் போய் கற்றுக்குங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நாலேஜ் வளர்த்துக்கிட்டே இருங்க. நம்ம 20 வருஷம் முன்னாடி கம்ப்யூட்டர் கற்றுக்காமல் இருக்கிறதுனா தடுமாறுறோம். அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடுத்த 10 வருஷத்தில் புரட்டி போட போகுது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தமிழ் பாடத்தையே வச்சுருக்கான் பாருங்கள், எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்க. சரிங்களா? அது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சே ஆகணும். ஓகே, அதுதான் செயற்கை நுண்ணறிவு. தமிழில், இங்கிலீஷ்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். எல்லா field, lawyer field, medical field எல்லாத்துக்குமே அடிச்சு தூள் கிளப்ப போகுது. சரிங்களா? அது நம்ம கண்டிப்பாக அந்த அறிவு வளர்த்தே ஆகணும். இதை கற்றுக்குங்க ஒவ்வொரு நாளும் டைம் இருக்கும்போது. சரிங்களா? அதை பற்றி ஃபுல்லாக வருது. அது 1 மார்க் என்னென்னலாம் கேட்கலாம் அப்படிங்கிறது நான் இப்போ இந்த இனிமே போடுறதுல ஒரு மாடல் சொல்ல போகிறேன். என்னென்ன மாதிரி 1 மார்க்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு இதாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம கதையை பேசிகிட்டே போக முடியாது. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதை பார்த்தீங்கன்னா தற்கால ஐன்ஸ்டீன் என புகழப்படுவர் யார்? Stephen Hawking. கண்டிப்பாக கேட்கலாம் ஒரு கொஸ்டின் ஸ்டீஃபன் ஹாக்கிங் பற்றி. ஏன்னா ஓகேங்களா, பேசும் திறனை ஸ்டீஃபன் ஹாக்கிங் எந்த ஆண்டு இழந்தார்? ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஒரு 10 கொஸ்டின் இருக்குது, அதில் ஒன்றுனாச்சும் கேட்கலாம். 1985 அவர் பேசும் திறனை இழந்தார். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன கொஸ்டின். கருத்துளை என்ற சொல்லை கோட்பாட்டை முதலில் கூறியவர் யார்? ஜான் வீலர். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நேம் வச்சு கேட்கலாம். Okay, John Wheeler. Okay, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங்குடைய கருத்துளை ஆராய்ச்சி, என்னென்ன ஹாக்கிங் கதிர்வீச்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன கொஸ்டின் கண்டிப்பாக. ஐன்ஸ்டீன் ஈர்ப்பலை குறித்து சமன்பாடு E = mc² சயின்ஸில் வர்றது. இந்த மாதிரி எத்தனையாவது பிறந்த நாளைக்கு போயிங் 727 விமானத்தில் வந்து 6வது பிறந்த நாளாக ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து ஓகே உடையற்ற தன்மை உணர்ந்தார். அறிவு தேடலில் வந்து உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதையான ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஒரு 20-30 கொஸ்டின் கண்டிப்பாக ஒன்று வரலாம். ஓகேங்களா? ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் வரலாறு எந்த நூல், எந்த ஆண்டு? 1988. எப்போ? 1980 வெளியிட்டார். சரிங்களா? அவர் இப்போ தான் ரீசெண்டாக இறந்தார்.
2012 பேரா ஒலிம்பிக்கும் ஆரம்பிச்சார். இப்போ ரீசெண்டாக தான் இறந்தார். ஓகேங்களா? ஏன்னா ஒரு கண்ண தசை கம்ப்யூட்டர் வீல் சேர்லேயே உட்காந்த ஒரே ஆள் உலகத்தில் அவர் தாங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங், தற்கால ஐன்ஸ்டீன், பயங்கரமான அவார்டெலாம் அமெரிக்கா வாங்கியிருக்காரு. புரட்சி பண்ணவர் இவர் தான் விஞ்ஞானத்தில். ஓகேங்களா? ஏ மைட்ரோபிள் லேட்ரல் ஸ்க்ளீரோசிஸ், Physiotherapy எல்லாத்துக்குமே தெரியும், ALE அப்படிம்பாங்க. ஓகேங்களா? ALS, sorry, ஓகேங்களா? ஏமைட்ரோபிக் லேட்ரல் ஸ்க்ளீரோசிஸ், அது பக்கவாதம்னு சொல்லிடுவாங்க. இதில் கேட்டிருக்காங்க ஒரு கொஸ்டினில், தமிழ்லேயும் கேட்கலாம். பக்கவாதம், அது தூய தமிழில் பக்கவாதம் ஒரு வகை இருந்துக்கிட்டே போயிடும். உங்கள் கண்ணசத்தை மட்டும்தான் வேலை செஞ்சுது. அந்த கண்ணசைவிலேயே, அந்த அசைவிலேயே அந்த கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி செட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து அவர் எவ்வளோ வருஷம் தன்னம்பிக்கையாக வாழ்ந்தாருங்கிறதுக்கு உதாரணம் தான் ஸ்டீவன் ஹாக்கிங். ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்கலாம். இருதிணை என்பவை என்ன? அக்ரிணை. ஓகேங்களா? இருதிணை, அக்ரிணை, உயர்திணை. அக்ரிணைனா என்ன? ஆறு மக்களை வந்து என்னன்னா உயர்திணைன்னு சொல்லுவாங்க. திணை பற்றி கண்டிப்பாக தமிழில் ஒரு கொஸ்டின், அந்த 20 சீக்கிரம் சொன்ன இந்த திணையில் ஒரு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். சரிங்களா? அதே மாதிரி அடுக்கு தொடர், தீய தீய, படபட, இதெல்லாம் நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம் தமிழில். அடுக்கு தொடர் வந்து கண்டிப்பாக இலக்கணத்துல வந்து கண்டிப்பாக ஒரு 50 மார்க்கில் 10-15 மார்க் வர சான்ஸ் இருக்குது. அதை நான் சொன்னது 20 கொஸ்டின் மாடல் அடிக்க போகிறேன். தூள் பேசிக் தெரிஞ்சவங்க அடிச்சு தூக்கிடலாம். சரிங்களா? அடுத்தது வீரன் அண்ணன்கிறது என்ன பால்? ஆண் பாலா பெண் பால்? ஆண் பால். மக்கள் பெண்கள், இது வந்து பலர் பால். இந்த மாதிரி பால் வகையில் ஒன்று கேட்கலாம். இலக்கண குறிப்பு, இலக்கணத்துக்கு சேர்த்து எழுது பிரித்துன்னு ஒன்று கேட்கலாம். இதெல்லாம் பேசிக் நாலேஜ் தமிழில், இது தெரியாமலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் எலிஜிபிள் டெஸ்ட். நம்ம 20ஆச்சும் எடுத்தாகணும். நம்ம சில சீக்கிரம் நான் கண்டிப்பாக சொல்ல போகிறேன். அக்ரிணையில் ஒன்றினை குறிப்பது ஒன்றன் பால், யானை புறாங்கிறது ஒன்றன் பால், அக்ரிணை பலவற்றை குறிப்பது பலவின் பால். பால் கண்டிப்பாக ஒரு வகை கேள்வி கேட்கப்படும். ஓகேங்களா? பால் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். இடம் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். ஓகே, நான், யான், நாம்ங்கிறது தன்மை பெயர், முன்னிலை பொருள்ங்கிறது நீவில். இந்த மாதிரி தான் தமிழில் கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக நம்ம அப்பப்போ ரிவிஷன் பண்ண போகிறோம். லெசன் முடிச்சுட்டு திரும்ப 1 மார்க் தான் ரிவிஷன் பண்ண போகிறோம். ஒரு 3000-4000 கொஸ்டின் படிக்க போகிறோம். 10 லெசன் 10த்துக்குள்ள தமிழில் எது கேட்டாலும் அடிக்கிற மாதிரி படிக்க போகிறோம். ரிவிஷன் பண்ண போகிறோம் நம்ம சேனல்லையே. ஓகேங்களா? இப்போ Physiotherapy போகலாங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா பிபிடி யூஜி சிலபஸில் பார்த்தீங்கன்னா 4th topic, எல்லா சப்ஜெக்ட்லேயும் 20 புத்தகம் இருக்குது. 20 புத்தகத்தில் நீங்கள் Physiotherapy டாப்பிக்கை நல்லா தரவாக இருங்க. மற்ற டாபிக் கேட்க முடியாதுன்னு சொல்லி சிலபஸ் கையில் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் அந்த சிலபஸ் என்ன வேணாலும் கேட்கலாம். அதெல்லாம் நீங்கள் எவ்வளோ முடியுமோ புரிஞ்சு படிங்க. உங்கள் மைண்டு வந்து ஸ்கூலில் காலேஜில் சொல்லி கொடுத்தது, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணது, எக்ஸாம் படித்தது, லெக்சர் எடுக்க படித்தது, கொஞ்சம் ரீகால் பண்ணி எம்சிக்யூ பேட்டர்னில் அனலைஸ் பண்ணி திங்க் பண்ணி ஸ்பீடு அண்ட் அக்யூரசி, இது மெயின். எம்சிக்யூவில் டைப் அடிக்கும்போது கம்ப்யூட்டரில் ஸ்பீடாக இருக்கணும், அக்யூரஸாக இருக்கணும். ஏன் தப்பு, இது ஏன் கரெக்ட், அந்த இதுதாங்க லாஜிக். ஏன்னா நான் நீட் எக்ஸாம் எழுதுறதால சொல்கிறேன், அந்த லாஜிக் தான் அங்கே கிளிக் ஆகும். நம்ம ஏதோ ஒன்று கூட்டம் பிடிக்கலாம் முடிஞ்ச சான்ஸாக இருக்காது. நெகட்டிவ் மார்க்லாம் இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும், கான்செப்ட் புரிஞ்சால் தான் அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? சைக்காலஜி, இன்டெலிஜென்ட் பற்றி, ஐக்யூ பற்றி எவ்வளோ lower, middle, average, higher, super extraordinary இதெல்லாம் வந்து ஒரு பெர்சன்டேஜ் இருக்குது. கீழே போயிடுச்சுன்னா ரொம்ப புவர் இன்டெலிஜென்ட் இருப்பாங்க. இன்டெலிஜென்ட் வந்து அருமையான டாப்பிக்கில் ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சோசியல் ஃபேமிலிருந்து போன வருஷமே நான் லாஸ்ட் 2019 ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நியூக்ளியர் ஃபேமிலி, ஜாயின்ட் ஃபேமிலி பற்றி நல்லா படிங்க. Plus merit, advantage, disadvantage, merit, demerit பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். Anatomy, upper limb neurology, okay, brachial plexus கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ட்ரங்குனா என்ன, கார்டுனா என்ன, என்னென்ன நர்வ்ஸ் இருக்குது, அது என்னென்ன மசில்ஸ் என்னென்ன நர்வ்ஸ் சப்ளை பண்ணுது, அதுதாங்க. அது கண்டிப்பாக பிரேக்கியல் பிளெக்சஸ் வந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஃபிசியாலஜி, கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம், அருமையாக ஹார்ட்டுடைய எப்படி இயங்குது, சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, கார்டியக் சைக்கிள் அருமையாக 4 சேம்பர்ஸ், என்னென்ன வால்வு இருக்குது, அது எங்கே கெட்ட ரத்தம் வருது, எப்படி சுத்திகரிக்கப்படுது, எப்படி நல்ல ரத்தம் போகுது, எந்த வழியாக போகுது, எந்த வால்வு ஓப்பன் பண்ணுது, அதனுடைய டைடல் வால்யூம், அதனுடைய ஸ்ட்ரோக் வால்யூம்னா என்ன, ஓகேங்களா, சிஸ்டோலிக் டயஸ்டோலிக் என்ன, பம்பிங் கார்டியாக் மசில் பற்றி இதுதான் ஒரு மெயினாக கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் பற்றி நாலேஜ் வேணும். சரிங்களா? இதுதான் முக்கியமானது. General medicine, bones and joint, connective tissue, autoimmune disease இருக்குல்ல, அதில் வந்து டிஷ்யூ எப்படி பாதிக்கப்படும், ஓகேங்களா, அதை பற்றி ஃபுல்லாக சைனோவியல் மெம்பரைன், கேப்சூல் இதெல்லாம் எப்படி பாதிக்க வச்சு டேமேஜ் ஆகி அதை பற்றி கண்டிப்பாக ஒரு நாலேஜ் வேணும். சரிங்களா? பயோமெக்கானிக்ஸ், ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ், ஜென்ரலாக பயோமெக்கானிக்ஸ் வந்து ஃபிசியோதெரபி கிங் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சப்ஜெக்ட், அதாவது ஒரு ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ்னால் இதில் என்னென்ன ஜாயிண்ட் இருக்குது, sternoclavicular, acromioclavicular, glenohumeral and other என்ன இருக்குது, ஸ்காபோதொராசிக். சரிங்களா? இதுதான் சேர்ந்து தான் வந்து ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ். இதில் மெயின் மூவ்மெண்ட் என்ன, ஷோல்டர் ஹியூமரல் ரிதம்னா என்ன, சரிங்களா, தெளிவாக இருக்கணும். கான்கேவ் எக்ஸ்னா என்ன, கான்கேவ்னா என்ன, கிளைடிங்னா என்ன, ஸ்லைடிங்னா என்ன, சரிங்களா? அருமையாக அந்த கான்செப்ட் புரிஞ்சால் நீங்கள் கரெக்டாக அடிக்கலாம் அதில். ஓகே, காம்ப்ளெக்ஸ் பற்றி கண்டிப்பாக பிளேன்னா என்ன, ஆக்சிஸ் என்ன, எந்த ஆக்சிஸில் என்ன மூவ்மெண்ட் நடக்குது, வெர்டிக்கல், ஹரிசானல், கரோனல், ஸ்ப்ளைன் என்னென்ன இருக்குது, ஆக்சிஸ் என்ன இருக்குது, ஒரு கிளியர் கட் வரணும். ஓகேங்களா? அதான் main. Exercise therapy, classification, மசிலை பற்றி ஒரு நல்ல நாலேஜ் வேணும். மசில்ஸ்னால் என்ன, செல்லுனா என்ன, செல் டிஷ்யூனா என்ன, டிஷ்யூ மசில்ஸ்னா என்ன, மசில் டைப்ஸ் என்ன, நேம் எப்படி, பைபினேட், மோனோபினேட், பாலிபினேட், மல்டிபினேட் அப்படின்னா என்ன, மசில்ஸ் பேர் எப்படி எப்படிலாம் உருவாகுது, சரிங்களா? இவ்வளோ விஷயம் மசில் பற்றி. ஃபெசிகுலர்னா என்ன, சரிங்களா? ஏற்கனவே நம்ம மசில் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ், நம்ம விஷயத்துக்கு முக்கியமானது மசில்ஸ், ஜாயின்ட்ஸ், போன்ஸ் பற்றி நாலேஜ் தரவாக நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் ஒரு பேஷண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறது, நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கு, எல்லாத்துலையும் ஜெயிக்கிறதுக்கு தமிழில் புரிஞ்சு தெளிவாக இருந்தால் தான் சொல்ல முடியும். சரிங்களா? இந்த மசில்ஸை பற்றி தெளிவாக இருக்கணும். Exercise therapy 1, exercise 2, massage technique. அது கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க மசாஜ் டெக்னிக்கில். உங்களுக்கு ஸ்ட்ரோக்கிங் தெரியும், எஃப்ராஷ் தெரியும், பெட்ராஷ், கிளாப்பிங், பீட்டிங், பவுண்டிங், ஓகேங்களா, ஹாக்கிங். இதில் வந்து ஒவ்வொன்றும் மசாஜ் டெக்னிக் எப்படி என்னென்ன பகுதி யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா. இந்த பகுதி, இந்த பகுதி, விரல், ஃபிங்கர் நீடிங், ஸ்கியூசிங் எப்படி பண்ணுறாங்க, கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம் எம்சிக்யூவில். ஓகேங்களா.
அடுத்தது மைக்ரோபயாலஜி. இன்ஃபெக்ஷன்னா என்ன? இன்ஃபெக்ஷனா என்னங்க? ஓகே, ஒரு அடிபட்டாவோ அந்த இடத்துல புண்ணாகி ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுதாங்க. அதில் வந்து அதை பற்றி ஃபுல்லாக என்னென்ன காசஸ்ஸு, ஓகேங்களா, என்னென்ன மூலம் வருது, கெமிக்கல், ஃபிசிக்கல், பயாலஜிக்கல் என்னென்ன மூலம் இன்ஃபெக்ஷன் ஆகுது, அதை பற்றி தெளிவாக நம்ம ஒரு ஐடியா வச்சுக்கணும். ஓகேங்களா? அது எப்படி ப்ரிவென்ஷன் பண்ணுறது என்னென்னா அதை பற்றி ஒரு நாலேஜ் இருக்கணும் இன்ஃபெக்ஷன் பற்றி. சரிங்களா? பேத்தாலஜி, ஸ்பெசிஃபிக் பேத்தாலஜி, ஒரு குறிப்பிட்ட பேத்தாலஜி வந்து ஒரு நோய் எப்படி உண்டாகி சிம்டத்தை உருவாக்குது, அதுதான் பேத்தாலஜி, நோயியல். எலக்ட்ரோ ஒன் தெரப்பிட்டிக் கரண்ட், கரண்ட்டை பற்றி ஃபிசியோதெரப்பியில் அருமையாக தெளிவாக இருக்கணும். Low frequency, medium, high frequency. கரண்ட்னா என்ன? ஒரு பைப்பில் தண்ணி திருவிட்டா தண்ணி ஓடுதா இல்லையா? அதேமாதிரி ஒயரில் எலக்ட்ரான் ஓடுறதாங்க கரண்ட்டு. இது கூட நம்மளுக்கு தெளிவாக சொல்லி தரவே இல்லை. ஏதோ படிக்கிறோம், எழுதுகிறோம், அதுதாங்க பிரச்சனை. தமிழில் தெளிவாக அடித்தா நிறைய பேர் லைஃப்பில் சைன் பண்ணியிருப்பாங்க. அந்த குறை என்னைக்கு போகும், நம்ம ஒரு ரூட்டு போடுவோம், ஒரு விதை போடுவோம். தமிழில் ஏங்க பண்ண முடியாது? தமிழில் பிசியோதெரபி காலேஜ் ஒன்று ஆரம்பிச்சேன்னா அதுதான் ஒரு கேள்வி. சரிங்களா? தாய்மொழியில் எக்ஸ்பிளைன், ஜப்பான் சைனாவில் எப்படி முன்னேறுது? எந்த மொழி நீ அவன் நாட்டு மொழியில தான் சொல்லி தருவாங்க. அதுதாங்க பிரச்சனை. இங்கிலீஷ்னு பற்றி பிசியோதெரபி வளராத காரணமே தாய்மொழியில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, பண்ண தெரியல. இனிமேல் நம்ம மாற்றுவோம், மாறுவோம், மாற்றிக்கொண்டே இருப்போம். சரிங்களா? அதுதான் பிரச்சனை. தமிழ் மீடியம் படிச்சவனுக்கு ஒன்றும் புரியாது, இங்கிலீஷ் மீடியம் படிச்சவனுக்கு தமிழில் புரியாது. எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னா நான் கேள்வி கேட்டிருக்கேன், எல்லா காலேஜும் போயிருக்கேன். நோ. ஓகேங்களா? இனிமேச்சும் கொஞ்சம் விழிப்புணர்வாக நாலேஜ் வளர்த்துட்டு புரிஞ்சுட்டு படித்தாதான் லைஃபுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ண முடியும். சரிங்களா? கரண்ட், ஓகேங்களா? அந்த கரண்ட் பற்றி தெளிவாக இருக்கணும். ஃபியூஸ்னா என்ன, இது வீட்டு கரண்ட்னா என்ன, ஏசி கரண்ட் யூஸ் பண்ணுறோம், டைரக்ட்னா என்ன, நாலேஜ் தமிழில் புரியணுங்க. நம்ம சின்ன கிளாஸில் லைஃப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதே இல்லை, அப்படியே படித்து பாஸ் ஆகிட்டு வரோம். அதான் பிரச்சனையே. பாஸ் ஆகுதுன்னு படித்தா லைஃப்பில் நீ ஜெயிக்கவே முடியாது. நாலேஜுக்காக புரிஞ்சு ஒவ்வொரு நாளும் வாங்க. நீங்கள் ஒரு பெரிய அப்துல் கலாமாக வர முடியும், அவரோட பெரிய ஆளாக முடியும். நாலேஜை புரிஞ்சு படித்தா தான் வர முடியும், இல்லைன்னா நோ யூஸ். ஓகேங்களா? அதான் main. Okay, medium high frequency current என்ன தெளிவாக இருக்கணும். இது தமிழில் புட்டு புட்டு வைக்கணும், அதுதான் நாலேஜ். ஓகே, நம்ம பிசியோதெரபி கரண்ட் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. எக்ஸசைஸ் தெரப்பி கரண்ட் ஒரு கைனா எக்ஸசைஸ் ரெண்டு ஒரு கை, பிசியோதெரபி ரெண்டு தானே. இது ரெண்டுமே நம்ம தமிழில் தெளிவாக இல்லையே, அதுதான் பிரச்சனை நம்மள்கிட்ட. 90% தோக்கிற காரணமே இது ரெண்டு நாலேஜும் நம்மளுக்கு பத்தலை. ஓகே, அதை நம்ம ட்ரை பண்ணி கொஞ்சம் நம்ம சேனல் மூலியம் மாற்றுவோம், தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்தது electrotherapy 2, actinotherapy. Actino means rays, UVR infra laser, இது மூணு பற்றி தான் ஆக்டினோதெரப்பி. ஓகேங்களா? பிசியோதெரபிங்க தெர்மல்னு ஒன்று இருக்குங்க. மாய்ஸ்ட் ஹீட்னா என்ன, ட்ரை ஹீட்னா என்ன, அதே நிறைய பேர் குழப்புவாங்க. மாய்ஸ்ட் ஹீட்னா வேக்ஸ் பாத்து, இந்த மாதிரி ஹைட்ரோலேட்டர் பேக்கு. ட்ரை ஹீட்னா என்ன, ஹீட் பேட், கரண்ட்டில் சொல்லிட்டு பேட் வைக்கிறோம்ல, அது ட்ரை ஹீட்டு. சரிங்களா? இந்த மாதிரி தெளிவான நாலேஜ் கிடைக்க மாட்டேங்குது. அதாங்க பிரச்சனை நம்ம ஃபீல்டில். நம்ம முடிஞ்சு நாலேஜ் வளர்த்து எக்ஸ்பிளைன் பண்ணி மற்றவங்க சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுவோம். சரிங்களா? அது மாதிரி தெர்மல்னா என்ன, ஸோ சவுண்டு மூலம் வர்றது என்னது? அல்ட்ரா சவுண்ட் மூலம், சரிங்களா? இப்போ ஆக்டினோதெரப்பினா ரேஸ் மூலம் வர்றது. யூவிஆர், இன்ஃப்ரா சன்லைட். சன்லைட் என்ன? யூவிஆர், ஐவிஆர் இருக்கா? டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. ஆர்டிஃபிஷியல் உற்பத்தி பண்ணுறது தான் யூவிஆர், ஐஆர் ஃபிசியோதெரப்பியில். ஓகே, அந்த கான்செப்ட் தெளிவாக இருக்கணும் நம்ம, சரிங்களா? கம்யூனிட்டி மெடிசன், ஆக்குபேஷனல் ஹசார்ட்ஸ் என்னென்ன, எப்படி தடுக்கிறது, இது பேசிக் ஃபண்டமெண்டலுங்க. ஆக்குபேஷனல் ஹசார்ட்ஸ் ஹாஸ்பிட்டல் என்னென்ன, ஃபிசிக்கலாக என்ன, கெமிக்கலாக என்ன, பயாலஜிக்கல் ஹசார்ட்ஸ் என்ன, எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது, க்ளவுஸு, மாஸ்க்கு, கவுன் போடுறாங்க, எல்லாமே அந்த பேசிக் நாலேஜ் தான் அது, சரிங்களா? சேஃப்டி இல்லைன்னா நமக்கு இன்சூரன்ஸ் இன்ஃபெக்ட் ஆகி போய் சேர வேண்டியதான். அதை பற்றி தெளிவான நாலேஜ் இருக்கணும் ஹசார்ட்ஸ் பற்றி, ஓகேங்களா? கிளினிக்கல் ஆர்த்தோவில் அப்பர் லிம் ஃப்ராக்சரில் என்னென்ன ஃப்ராக்சர் ஆகுது கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும். ஆர்த்தோ கண்டிப்பாக ஃபிசியோதெரபி முக்கியம், ஆர்த்தோபெடிக்ஸ்லாம், ஓகேங்களா? இப்போ அப்பர் லிம்ல என்னென்ன fracture, greater lesser tubercle, neck of femur fracture, shaft of femur fracture and radius fracture. and கேலிஸ்னா என்ன, மேண்டேஜ் ஃப்ராக்சர்னா என்ன, ஓகேங்களா? கோலிஸ்னா என்ன, ஸ்மித்னா என்ன, பேசிக் ஒரு ஈஸியான கொஸ்டின். அட்லீஸ்ட் இந்த நாலேஜ் தான் நமக்கு தெரியும். என்னென்ன பிளேட் ஸ்க்ரூ இன்ட்ராமெடலரி லைவ் வைப்பாங்க, இது ஒரு ஈஸியான நாலேஜ். ஃப்ராக்சர் அப்பர் லிம் தான். அதுக்கு மேலே நிறைய கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்கலாம். ஒரு ஃபண்டமெண்டல் நாலேஜ் தெரிஞ்சால் அதுக்கான ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அதில் நீ ஜெயிக்கணும்னா காம்படிஷன் இருக்கணும், நீ பெஸ்ட்டாக வரணும். நாலேஜ் நிறைய வளர்த்துக்கிட்டே இருக்க முடியும். அதுதான் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். கிளினிக்கல் நியூரோ சிவியை பற்றி முதல்ல கிளினிக்கல் சைடுனா நாலேஜ் தரவாக இருந்தாங்க. சிவிஏனா டைப் ஆஃப் என்ன, இஸ்கிமிக்னா என்ன, ஸ்ட்ரோக்னா என்ன, ஹெமிப்ளீஜியா என்ன, ஹெமிபரேசிஸ்னா என்ன, ஓகேங்களா? அதில் காசஸ், கிளினிக்கல் பிக்சர், இன்வெஸ்டிகேஷன் தெளிவாக இருக்கணும். அசஸ்மெண்ட், கிளினிக்கல் அசஸ்மெண்ட், அந்த கிளினிக்கல் சப்ஜெக்ட்டு. அடுத்து clinical cardio respiratory, CV cardio system, அதே தான் ஹார்ட்டு லங்ஸை பற்றி ஸ்ட்ரக்சர் தெரியும், ஃபங்க்ஷன் தெரியணும், என்ன டிசீஸ் வரும்னு தெரியணும், அதை அசஸ் பண்ண தெரியணும், கிளினிக்கல் சைடில் கிளினிக்கல் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு தெரியும். இதெல்லாம் ஒரு பேசிக் நாலேஜ், ஓகேங்களா? கண்டிப்பாக நான் படிச்சே ஆகணும். பயோஃபிசிக்ஸில் நிறைய பேர் இதில் வந்து இது எதுக்கு நம்ம சிலபஸ் வச்சுருக்காங்க அப்படின்னாவே தெரியாமல் படிக்கணும் வந்து தமிழில் தெரியல. பயாலஜி ஃபிசிக்ஸ் கலந்தது தாங்க பயோஃபிசிக்ஸ், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல செல் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, சரிங்களா? ஒரு மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது ஓகேங்களா, அதுதான் அதோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி எப்படி பயாலஜியில் வந்து ஃபிசிக்ஸ் மேக்ஸ்லாம் கலந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது, அதான் பயோஃபிசிக்ஸ், ஓகேங்களா? பிடி ஆர்த்தோ ஃப்ரோசன் ஷோல்டர் எடுத்துங்க. நான் நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கோம். ஒவ்வொரு கண்டிஷன் ஆர்த்தோ பற்றி எல்லா கண்டிஷனும் போட்டிருக்கோம். PA, CS, knee pain, back pain, அதை நம்ம திரும்ப ரிவைஸ் பண்ணுவோம். எக்ஸாமுக்கு மேலே எம்சிக்கு முறையில் ரிவைஸ் பண்ணுவோம். அடுத்து பிடி நியூரோ சிவி நம்ம அதையும் நம்ம சேனல் போட்டிருக்கோம். ட்ரோமாட்டிக் பிரெயின் இன்ஜுரி, ட்ரோமாட்டிக் சிவியை பற்றி போட்டிருக்கேன், ஸ்ட்ரோக் பற்றி போட்டிருக்கேன், சிபி பற்றி போட்டிருக்கேன். அதை நம்ம திரும்ப எம்சிக்கு பேட்டர்னா எக்ஸாம் ரெடி ஆகும், அதுதான் முக்கியம், ஓகேங்களா? கார்டியோ ரெஸ்பிரேட்டரிலையும் கார்டியாக் ரீஹாபிலிட்டேஷன் பியூட்டிஃபுல்லான டாபிக்குங்க. ஃபேஸ் மொத்தம் 3 இருக்குது. Cardiac rehabilitation phase 1, phase 2, phase 3. Phase 1ங்கிறது ஒரு பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுது, கார்டியாக் ஹாஸ்பிட்டலில் ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறது, எஜுகேட் பண்ணுறது. பிஃபோர் ஹார்ட்டில் என்னென்ன problem, valve problem, stenosis, angio and stent வைக்கிறது, ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுறது, ஆஞ்சியோகிராம், எல்லாத்துக்கும் ஒரு கவுன்சிலிங் எஜுகேட் பண்ணுறது தாங்க ஃபேஸ் 1. ஃபேஸ் 2ங்கிறது டாக்டர் பக்கத்துலேயே இருந்து ட்ரெட்மில்லு, சைக்கிளிங்கு, ரோயிங் மிஷின் பண்ண வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பேசிக் வைட்டல் சைன் எவ்வளோ இருக்குது, வைட்டல் சைன் அவங்க, அதுதான் வந்து ஃபேஸ் 2. ஃபேஸ் 3ங்கிறது தேர்ட் ஸ்டேஜ்.
ஓபிக்கு வந்துட்டு போயிட்டு பேஷண்ட் வந்துட்டு இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஹார்ட் ப்ராப்ளம் அந்த மாதிரி. அவங்க வந்து எவ்வளோ நேரம் வாரத்தில் 3 நாளும் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது குரூப் டீச் பண்ணுவாங்க. அதுதான் தேர்ட் ஃபேஸ். ஓகேங்களா? இது வந்து லைஃப்பை வந்து பீஸ்ஃபுல்லாக ஒரு பிரச்சனை வந்தால் ஏற்றுக்கிட்டு லைஃப் அமைதியாக சந்தோஷமாக வாழணும். அந்த பிரச்சனை ஏற்றுக்க முடியாமல் ஜெயிக்க முடியாது. அதுதான் தேர்ட் ஃபேஸ். ஓகே, என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், என்ன மெடிடேஷன், என்ன யோகா, மாத்திரை மருந்தோட நோயை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கைக்கு அமைதியாக ஓட்டுறது, அதுதான் ஃபேஸ் 3. இது அருமையாக நம்ம சேனல்லே பண்ண போகிறோம். நம்ம கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரீஹாபிலிட்டேஷன், நியூரோ, கார்டியோ, ஆர்த்தோ, இதுதாங்க ரீஹாபிலிட்டேஷனுங்கிறது. அதுதான் அர்த்தம். ரீஹாபிலிட்டேஷன் மெடிசன், பிஹேவியர் ப்ராப்ளம் இப்போ ரொம்ப ரொம்ப பிரச்சனை. பிஹேவியர் ப்ராப்ளம் என்ன? இப்போ ஒரு குழந்தைங்க, அடல்ட் யாராக இருந்தாலும் சரி, பிஹேவியர் அப்படின்னா நடத்தை. இப்போ ஸ்கூல், காலேஜ் எல்லாத்துலேயும் ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். பெல் அடித்தா டக்குன்னு இன்டர்வல் பெல் அடித்தா, சாப்பிட பெல் அடித்தா அந்த மாதிரி பிஹேவியர் ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாங்க. அந்த ரியாக்ஷன் பண்ணல, அவன் அமைதியாக உட்காந்தாலும் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. Mentally, environment, some family side ஏதோ ஒன்று அசஸ் பண்ணி அதை ட்ரீட் பண்ணுறது தான் பிஹேவியர் ப்ராப்ளம். ஓகேங்களா? பிஹேவியர் காக்னிட்டிவ் பிஹேவியர் சிபிடின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதையும் நம்ம அப்புறம் பார்ப்போம். சரிங்களா? இன்றைக்கி ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். நம்ம விரைவில் இதில் எப்படி கேட்கலாம் எம்சிக்யூ பிசியோதெரபி சப்ஜெக்டில் அப்பப்போ நான் டச் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம வாயில் வடை சுடுற மாதிரி போயிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எம்சிக்யூ கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க. ஓகேங்களா? அதில் நம்ம தெளிவாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டின். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த origin of the extensor digitorum is எங்கே? லேட்டரல் எபிகாண்டில் ஹியூமரஸ். கரெக்டாக அடிக்கணும். சரிங்களா? அது இந்த insertion of the flexor carpi radialis எங்கே? Base of the distal phalanx of thumb. Action of the anconeus எது? ஓகேங்களா? இந்த மாதிரி ஃப்ளெக்ஷன் ஆஃப் the elbow, அந்த மாதிரி நம்ம கரெக்டாக அடிக்கணும். Insertion of the flexor pollicis எது? Base of the distal phalanx of thumb. ஓகேங்களா? Phalanx of the thumb, proximal phalanx thumb. Brachial plexus எப்படி? C5 T1 எந்த ஃபார்ம் பண்ணுறது எது? பிரேக்கியல் பிளெக்ஸஸ் நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தியா? இந்த மாதிரி தாங்க கொஸ்டின் வரும். இது ஒரு மாடல் தான். எல்லா சப்ஜெக்ட்லையும் எம்சிக்யூ நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு 3000 5000 கொஸ்டின் இருக்குது. ஈஸியாக கிராக் பண்ணுறது எப்படி, அதுதான் நம்ம சேனல் நோக்கமே. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒரு சிலபஸை முடிச்சுட்டு ஒரு பாதி வந்துட்டோம், இன்னொரு பாதி தான் இருக்குது. முடிச்சுட்டு நம்ம எம்சிக்யூ தான் ஃபுல்லாக ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? Thank you very much. Your support, like, share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் அதிகமாக்குங்க. நம்ம 1000 கிராஸ் பண்ணால் தான் எனக்கு இன்னொரு மோட்டிவ் ஆகும். 800 வந்துருச்சு. இதுவரை சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. என் சேனல் பார்க்குறது மூலம் லைஃப் எஜுகேஷன் நிறையா வருது. பீப்புள் லேர்னிங் கொண்டு வர போகிறேன். லைஃப்பில் இதெல்லாம் முக்கியமானது. ஹெல்த் பற்றி, வெல்த்தை பற்றி, ரிலேஷன்ஷிப் பற்றி, இது மூணு தான் லைஃப்பில் வந்து தெரிஞ்சே ஆகணும். இது நம்ம சேனல் அடுத்து ஒன்றா போட போகிறோம். சரிங்களா? உங்கள் சப்போர்ட். Thank you for வாட்சிங்.